ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? மாசாக இருந்துச்சுங்க. இங்கே விஜயோட தாத்தா பாட்டி வந்து காவேரியோட வீட்டுக்கு வந்து நிறைய ஃப்ரூட்ஸு, நிறைய நட்ஸு, நிறைய கிஃப்ட் ஐட்டம் எடுத்துகிட்டு வந்து காவேரியோட வீட்டில் வச்சுட்டு அங்கே வந்து எல்லாருக்கிட்டேயும் பாட்டி வந்து சொல்லுவாங்க, நான் ஏதோ காவேரி கோவத்தில் திட்டிட்டேதாம்மா, நான் இல்லைன்னு சொல்ல, என்னோடய குடும்ப வாரிசு வந்து காவேரி வயிற்றுல வளருது, நான் அப்படியெல்லாம் விட்டெல்லாம் போக மாட்டேன், என் குழந்த நல்லா வளரணும், அதே போல் நான் வளகாப்பு பண்ணி என் வீட்டுக்கு நான் இட்டுன்னு போகணும், எனக்கு வந்து காவேரி அனுப்பியே வைக்கணும்னு இங்கே தாத்தா பாட்டி பேசிட்டு போயிடுறாங்கங்க. விஜய் வந்து அந்த டைமில் வந்து வீட்டில் இருக்க மாட்டார். காவேரிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது விஜய் வந்தோடனே இது எல்லாத்தையும் சொல்லிட்ட பிறகு. இங்கே வந்து சாரதா விஜ் காவேரியோட அம்மா வந்து சொல்லுவாங்க, என்ன தான் நம்ம பேசினாலும் பண்ணாலும் அது அவங்களோட சொத்து, அவங்க வந்து உரிமையாக பேசிட்டு போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அத்தைன்ட்டு இங்கே பாட்டிக்கிட்ட ஷேர் பண்ணும்போது கங்கா அப்படியே பார்த்து முறைக்குது. ஏன்னா இவ்வளோ கிஃப்டஸ் எல்லாம் இருக்குல்ல. அப்போ வந்து சொல்லுவாங்க, எப்படியாவது நம்ம சீமந்தம் பண்ணி விஜயும் காவேரியும் அவங்க வீட்டுக்கு அனுப்பிடணும் போது, ஏன்டி அவங்க தான் வந்து கேட்டு போயிட்டாங்களோன்னே விஜய் தம்பியை எதுவும் பேசாதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, எதாக இருந்தாலும் நம்ம விஜய் தம்பிக்கிட்ட பேசிட்டு பண்ணலான்னும் போது காவேரி வந்து சொல்லும், அம்மா அங்கே விஜயை விட்டு தாத்தா பாட்டி இருக்கவே மாட்டாங்கம்மா, விஜய் தான் அவங்க மேலே இருக்கிற கோவத்தில் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணி நிற்கிறாரு, நீ பேசுனா விஜய் புரிஞ்சுப்பாருமான்ட்டு காவேரி.